கல்யாண வீட்டில் இங்கே பாட்டு போட்டிருக்கோ. மோவா சொல்லுவா, எம்மா அது அந்த கோயிலில் என்னைக்கு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை இல்லை. ஓ, இன்னும் ஞாயிற்றுக்கிழமையா? அப்போ சர்ச்சுக்கு மணி என்னாச்சு? மணி 10:30. எடு எடு, சீலை எடு, சீலை எடு, பாவாடை எடு, விடு, கிளம்பு. ஓ ஹல்லேலூயா. கையை உயர்த்து ஹல்லேலூயா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா நேற்றுக்கே நீ ரெடி ஆகணும். தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நாளைக்கு உங்களுடைய சமூகத்துக்கு நான் கடந்து போகிறேன், எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை ஆண்டவரே எனக்கு தேவ சமூகத்திலிருந்து தாரும் என்று நீ எதிர்பார்ப்போடு வந்தாதான் நீ திரும்பி போகும்போது வெறுமையாக போக மாட்ட. சொல்ல எத்தனை பேர் புரியுது? நீங்கள் கடமைக்காக வரலாம், வந்தா நீங்கள் கடமையாகத்தான் திரும்பி போவீங்க. நான் சொல்றது புரியுதா இல்லையா? கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கணும், எனக்கு எதையாவது செய்யணும்னு நீங்கள் ரெடியாக எதிர்பார்த்து தேவ சமூகத்திற்கு வந்தீங்கன்னா, நீங்கள் வரும்போதே கர்த்தர் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இருப்பார்.